டெக் உலகின் மிகவும் சோகமான செய்தி ஒன்று கிடச்சிருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. nova launcher கடைசியில் செத்து போச்சு. ஆனால் வேலை செய்யுது இப்போதைக்கு. ஆனால் இதுக்கு மேலே ஃப்யூச்சர் அப்டேட் வராதுன்னு சொல்லிட்டாங்க. டெவலப்மெண்ட்டும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையான நியூஸுங்க. அதாவது ஆண்ட்ராய்ட்லேயே பார்த்தீங்கன்னா லான்ச்சர்கள்லேயே, அதாவது ஹோம் ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு லான்ச்சர்னால் ஈஸிலி நோவா லான்ச்சரை தான் க்ரௌன் பண்ணுவாங்க சாம்பியனாக. எத்தனை வருஷம் எவ்வளோ கம்பேரிசன் வந்தாலும் nova launcher தான் ஜெயிக்கும். 2011 காலகட்டத்திலிருந்து இது வந்து டெவலப்மெண்ட்டுக்குள்ளே வந்துச்சு. அதாவது Android ice cream sandwich first Android 4.0.4 இருந்து நான் இந்த நோவா லான்ச்சரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Cyanogen mod 9 custom RAM போட்டு அதுக்கு மேலே நோவா லான்ச்சரை போட்டு ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ இருந்த இந்த நல்ல லான்ச்சருமே இப்போ இல்லை. ஜியோ லான்ச்சரு, நோவா லான்ச்சரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோலோ லான்ச்சரு. சோலோ லான்ச்சர் 2.1 வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அப்புறம் நல்லா இல்லை. ஸோ இந்த மாதிரி எந்த நல்ல பழைய லான்ச்சருமே இப்போ இல்லை. 2011லேருந்து போன வருஷம் வரைக்குமே nova launcher வந்து நல்லா அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு லாங் ஸ்டாண்டிங் பழைய ஓஜி லான்ச்சருங்க அது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2024 தான் கடைசி அப்டேட் கொடுத்தாங்க. இதில் வந்து மேட்ரே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் 3 அப்படின்னு மெட்டீரியல் you அப்படின்னு வந்துச்சு இல்லையா ஆண்ட்ராய்ட் 12ல், அந்த ரீடிசைனுக்கு அப்புறம் நோவா 8ங்கிறதுக்கு மொத்தமாக அந்த கோடையே, அந்த சாஃப்ட்வேர் கோடையே ரீடிசைன் ரீஒர்க் பண்ணி அந்த டெவலப்பர்ஸ் வந்து கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடான டீம் இருந்துச்சு இந்த nova launcher பக்கத்தில். டிஸ்கார்ட் அப்படிங்கிற ஆப்பில் ஒரு சர்வரே மெயின்டைன் பண்ணி அப்டேட்ஸ் என்ன பண்ணலாம், அடுத்த ஃபீச்சர்ஸ் எப்படிலாம் கொடுக்கலாம்னு சொல்லி ஃபேன்ஸ் கிட்ட கேட்டு கேட்டு ஒவ்வொரு ஃபீச்சர்ஸையும் ஃபேன்ஸ் கிட்ட கேட்டு கேட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு டீமு, பேஷனட்டான ஒரு டெவலப்பர்ஸ் இருந்த ஒரு டீம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்போது இந்த லான்ச்சர் வந்து டெவலப்மெண்ட்டுக்குலேருந்து இப்போ போயிடுச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபவுண்டர் சாம் பெரி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, சாரி கெவின் பெரின்னு ஒருத்தர் இருக்காப்புல. இவர் தான் ஃபவுண்டர் கெவின் பெரி. இவர் வந்து இந்த நோவா லான்ச்சரை கிட்டத்தட்ட ஒரு 2019-20 டைமில் பிரான்ச் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கிட்ட இந்த லான்ச்சரை விற்கிறாரு. அதாவது விற்கிறாருன்னா அவர் விற்றுட்டு போகல, அக்வயர் பண்ணிக்கிறாங்க. அந்த nova launcher அப்படிங்கிற அந்த கம்பெனி, அவங்க இவங்களோட ஆளுங்க, இவங்க டீம் எல்லாத்தையுமே அந்த பிரான்ச் அப்படிங்கிற நிறுவனம் அக்வயர் பண்ணி தனக்குள்ளே சேர்த்துக்குது. இந்த பிரான்ச்சுங்கிறது என்ன மாதிரியான நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா கலெக்ஷன் கம்பெனி. டேட்டாவை கலெக்ட் பண்ணி கார்பரேட்டுக்கு விற்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கிட்ட நீ ஏன்டா போய் சேர்ற அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஃப்ரீ பேஷனட் ப்ராஜெக்டாக டெவலப் பண்ணார் கெவின் இதில். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைக்கெல்லாம் போனது சம்பளம் வேணும் இல்லையா, எல்லாரும் ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா, பேஷன் சொல்லி ஒரு பே செக், ஒரு மாதம் மாதம் ஒரு பேமெண்ட் கொடுக்குறேன் என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரான்ச் சொன்னிச்சு. இருந்தாலும் கெவின் பெரி வந்து உஷாராக தான் இருந்தார்.
இந்த டெவலப்மெண்ட்டை நீ நிறுத்தக்கூடாது, அப்படியே இந்த கம்பெனி இந்த லான்ச்சர் வந்து நீ நிறுத்துறதா இருந்தாலும் இந்த லான்ச்சரும் இந்த ப்ராஜெக்டையும் ஓப்பன் சோர்ஸ் பண்ணிடணும். ஓப்பன் சோர்ஸ் பண்ணிட்டோம்னா எந்த கம்யூனிட்டி எந்த டெவலப்பர்ஸ் வேணாலும் நாளைக்கு இந்த விடுபட்ட அந்த கோடை எடுத்து திரும்பவும் டெவலப் பண்ணி அவங்களுடைய அதுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். மொத்த இந்த லான்ச்சருடைய டெவலப்மெண்ட் கோடையுமே பப்ளிக் ஆக்கிடுறது தான் ஓப்பன் சோர்சிங். இந்த அக்ரிமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறதா கெவின் பெரி சொல்லியிருந்தாப்புல. ஆனால் பிரான்ச் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான முயற்சியிலையும் கெவின் பெரி இருந்தார். 2024லலாம் பார்த்தீங்கன்னா இந்த டீமில் முக்காவாசி பேர்த்த வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களாம் பிரான்ச். கடைசியில் ஒத்த ஆளாக அந்த கெவின் பெரி தான் இருந்திருக்காப்புல. 2024 வரைக்குமே ஆண்ட்ராய்ட் 14 வரைக்குமே இவர் இந்த நோவா லான்ச்சருக்கு பக்காவான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எத்தனையோ வெரைட்டிஸ் ஆஃப் ஆண்ட்ராய்டு டிவைசஸ் இருக்குது. 16:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோ இருக்க டிஸ்பிளே இருக்குது, 18:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோ இருக்க டிஸ்பிளே இருக்குது, 19.5:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் இருக்க ஒரு டிஸ்பிளே. சோனி ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 21:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் இருக்க ஒரு டிஸ்பிளே. டேப்லெட்டுக்குமே இது கம்பேட்டபிளாக இருந்துச்சு. 7 இன்ச்சு டேப்லெட்டுக்கும் கம்பேட்டபிளாக இருக்கணும், 5 இன்ச்சு ஃபோனுக்கும் இது கம்பேட்டபிளாக இருக்கணும். ஸோ யோசிச்சு பாருங்களேன், 11 இன்ச்சு 10 இன்ச்சு டேப்லெட்டுக்கெல்லாமே இது கம்பேட்டபிளாக இருக்கணும். ஸோ வேரியஸ் ஸ்க்ரீன் சைஸஸ்க்கும் ரெசல்யூஷன்ஸுக்குமே இந்த லான்ச்சர் வந்து அடாப்டபுளாக இருக்கிற மாதிரி இது பக்காவாக டிசைன் பண்ணியிருந்தார். மீவைலையும் ஒர்க் ஆகணும், கலர் ஓஎஸ்லேயும் ஒர்க் ஆகணும், ஆக்சிஜன் ஓஎஸ்லேயும் ஒர்க் ஆகணும், எல்ஜி ஓஎஸ்லேயும் ஒர்க் ஆகணும், ஒன் யூஐயில் ஒர்க் ஆகணும், எக்ஸ்பீரியாவில் ஒர்க் ஆகணும். ஸோ எல்லா வேரியேஷன்ஸ் ஆஃப் ஓஎஸ்லேயுமே இந்த லான்ச்சர் பக்காவாக ஒர்க் ஆகிற மாதிரி தான் செஞ்சுருந்தார். ஸோ இப்போது அவர் வந்து வெளியில் வந்துட்டார், அந்த பிரான்ச்லேருந்து வெளியே வந்துட்டார். பிரான்ச் இதை டோட்டலாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஏன் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா எடுக்க வேண்டிய டேட்டாவை மொத்தமாக எடுத்துட்டாங்க. யூசர் எப்படிலாம் இந்த லான்ச்சரை யூஸ் பண்ணுவாங்க, யூசர் பேட்டர்ன் என்ன, பிஹேவியர் என்ன, அவங்க எதை விரும்புகிறாங்க விரும்ப மாட்டாங்க, மொத்த டேட்டாவையும் எடுத்து கார்பரேட் கிட்ட வித்தாச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் காசு செலவு பண்ணி சர்வர் மெயின்டைன் பண்ணி இந்த லான்ச்சரை உயிரோடு வச்சிருக்கணும், இந்த டெவலப்பர்ஸ்லாம் காசு கொடுத்து சம்பளத்துக்கு வேலை கொடுத்து இந்த லான்ச்சரை உயிரோடு வச்சிருக்கணுங்கிற எந்த அவசியமும் பிரான்ச்சுக்கு ஏற்படாததுனால அவங்க இது இந்த ப்ராஜெக்டை ஒரு தேவையில்லாத ஒரு சுமையாக பார்த்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கட் பண்ணி விடு, நமக்கு தேவையானது கிடச்சிருச்சு, இவனையெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிடுன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ இந்த மொத்த ப்ராஜெக்ட்டுமே இப்போ முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு பாடம் தான். என்னதான் வந்து ஒரு டேட்டா கலெக்ஷன் ஒரு கம்பெனி வந்து நான் உங்களுக்கு வந்து நீங்கள் போகும்போது இந்த ப்ராடக்டை வந்து நான் ஓப்பன் சோர்ஸ் பண்ணிடுறோம்னு ப்ராமிஸ் பண்ணாலும் அது ஒரு டெவலப்மெண்ட் கம்பெனியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ பிரான்ச்சும் ஒரு டெவலப்மெண்ட் கம்பெனியாக இருந்து கெவின் பெரி இது விற்றுருந்தாருன்னா அது கரெக்டாக போயிருக்கும். அது வந்து ஒரு டேட்டா கலெக்ஷன் கம்பெனி, இது வந்து ஒரு டெவலப்மெண்ட் பேஸ்டு லான்ச்சர். ஸோ ரெண்டுக்குமே ஒர்க் அவுட்டே ஆகாது. இது ஆரம்பத்திலே அவர் யோசிச்சிருக்கலாம், பட் வேறு அவருக்கு இருந்த சூழ்நிலையில் அது பாசிபிள் இல்லைன்னு சொல்லி செஞ்சுட்டாரு. இப்போ அவர் வெளியே வந்துட்டு அவர்கிட்ட கேள்வி கேட்கும் போது இனிமேல் நீங்கள் இதை கண்டினியூ வேறு ஏதாவது புது லான்ச்சர் விடுங்க, Community open source launcher ஏதாவது பண்ணி விட்டு போயிருங்க, கம்யூனிட்டி பார்த்துக்குறோம் நாங்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் அவருக்கு ரொம்ப பல வருஷமாக மொத்த சுமையும் அந்த லான்ச்சரை டெவலப் பண்ணுறதுலேயே அவர் வாழ்க்கை போயிருக்கு. ஸோ இதுக்கு மேலே எனக்கு ஒரு பிரேக் வேணும், இந்த டெவலப்மெண்ட்லேருந்து எனக்கு ஒரு பிரேக் வேணும், ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிறேன்ற மாதிரி கெவின் சொல்லியிருக்காப்புல. ஸோ ஃப்யூச்சரில் அவர்கிட்டேருந்து ஒரு நல்ல launcher வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நான் இதுக்காகவே உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணுறதுக்காகவே நோவா லான்ச்சருக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸை தேடிக்கிட்டு இருந்தேன். ஸோ nova launcher அளவுக்கு கஸ்டமைசபிள் ஃபியூச்சர் ரிச்சான ஒரு சில launcher நான் கண்டுபிடிச்சாலும் அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பாலிஷ்டாக எந்த லான்ச்சரையுமே என்னால் சொல்ல முடியாது. லான்ச் ஏர் இருக்குது, ஸ்கொயர் ஹோம் லான்ச்சர்னு இருக்குது, நிறைய launcher இருக்குது. நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், நான் அதுக்கான லிஸ்ட்லாம் சொல்கிறேன். டோட்டல் launcher என்னென்னமோ இருக்குது, ஸ்மார்ட் launcher இருக்குது, என்னென்ன ஆக்ஷன் launcher, என்னென்னமோ நிறைய launchers நான் பார்த்துட்டேன். நோவா அளவுக்கு ஒரு ஸ்மூத் அண்ட் ஃபீச்சர் ரிச்சான ஒரு, அதுவும் இந்த மெட்டீரியல் தீமிங்கை அடாப்ட் பண்ணக்கூடிய சிஸ்டம் லாங்குவேஜை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு launcher இது வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலன்னு தான் சொல்லணும். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா nova launcher prime user தான். ஒரு காலத்தில் 2017 அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு வந்துச்சு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில். இந்த Nova launcher 10 rupees prime கேங்குன்னே ஒரு கேங் இருக்குது. 10 ரூபாய்க்கு வந்தப்போ ஒரு மிகப்பெரிய கூட்டமே ப்ரைம் மெம்பர்ஷிப் வாங்குச்சு. ஸோ அந்த கேங்கில் நானும் ஒருத்தன். ஸோ இன்னமும் nova launcher வச்சுருக்கேன், ஒர்க் ஆகிற வரைக்கும் நானும் வச்சுருப்பேன் கடைசி வரைக்கும். உங்களுக்கு nova launcher பிடிக்குமா? நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத பாருங்கள். இது வரைக்கும் யூஸ் பண்ணலின்னா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஹோம் ஸ்க்ரீனில் தேவையில்லாமல் ஆடு வருதா, கசகசன்னு இருக்குதா, இல்லை வந்து ஆப் டோரே இல்லாமல் ஹோம் ஸ்க்ரீனில் கசகசன்னு ஆப்ஸ்லாம் இருக்கா, உங்களுக்கு பிடிக்கலையா, அழகாக நோவா லான்ச்சரை இன்ஸ்டால் பண்ணி க்ளீனான இன்டர்ஃபேஸை உங்களால் கொண்டு வர முடியும். பல பேருக்கு நான் இந்த லான்ச்சரை இன்ஸ்டாலும் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை. ஸோ இதுதான் பாடம். என்ன தான் கான்ட்ராக்ட் போட்டாலும் நீங்கள் டெவலப்பராக இருந்தீங்கன்னா ஒரு டேட்டா கலெக்ஷன் கம்பெனிக்கோ இல்லை அந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிக்கோ உங்கள் பிஸ்னஸ்க்கு சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு கம்பெனி உங்கள் ப்ராஜெக்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை வந்து தவிர்த்துருங்க. உங்களோட இன்ட்ரெஸ்ட்டும் கம்பெனியோட இன்ட்ரெஸ்ட்டும் அலைன் ஆகுதாங்கிறத பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஷாமி பார்த்தீங்கன்னா லைக்கா பிராண்டோட கொலாப் பண்ணி கேமராஸை விட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க ஃபோனில். ஷாமி ஃபோனில் இருக்க கேமராஸ் ரீசெண்டாக ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் ஷாமி ஃபோனில் இருக்கிற அந்த எம்ப்ளாயீஸ் கேமரா இமேஜ் எப்படி வரணுன்ற ஒரு திங்கிங் அவங்களுக்கு இருக்கும். அந்த திங்கிங்கும் லைக்கா கேமராவில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸோட திங்கிங்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி திங்கிங் சிங்காக இருக்கிற ஒரு 2-3 குரூப்ஸ் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சோகமான முடிவுக்கு தான் வந்துடும். Miss you nova launcher. யாரெல்லாம் nova launcher மிஸ் பண்ணுறீங்களோ ஒரு புரோக்கன் ஹார்ட் சிம்பிளை கமெண்ட்டில் போட்டுட்டு போங்க. சப்ஸ்கிரைப்.